வணக்கம் நண்பர்களே. நம்ம புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி என்ன அப்படின்றத வந்துட்டு நான் முன்னாடி வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருப்பேன். இந்த சேனலை இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக, இன்னும் கொஞ்சம் வந்துட்டு வைல்டாக கொண்டு போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி நம்ம ஒரு விஷயத்த மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். லைஃப்ல நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இந்த ஒரு டைம்ல எனக்கு இன்னும் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகலை வீடியோ போடுறதுக்கு அந்த சேனல்ல. அதை வந்துட்டு நான் இன்னும் இதை வைல்டாக பண்ணணும், இதுல இன்னும் ஒரு விஷயத்த மட்டும் நான் அடக்கிடக்கூடாது, நிறைய விஷயங்களை கொண்டு வரேன். ஏன்னா நிறைய அனுபவம் அப்படின்றது எனக்கு கிடைச்சதுங்க இந்த ஒரு காலகட்டத்துல. நீங்க வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா வந்துட்டு அதுக்கான வீடியோஸ் லீகலா இல்லீகல் கிடையாது, அதுக்கான வீடியோஸும் இந்த சேனல்ல வரும். அதே போல பணத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கணும், என்ன மாதிரி சம்பாதிக்கணும், அது எப்படி நமக்கு வருது, அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே வரும். யூடியூப்பை பத்தின சந்தேகமா? ஏன்னா எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருச்சு இந்த 4 வருஷத்துல. நீங்க ஆல்ரெடி அந்த வீடியோல நான் ப்ளே பட்டனை வச்சு தான் வீடியோவே போட்டிருப்பேன். ஆல்ரெடி ஒரு சேனல்ல ப்ளே பட்டன் எனக்கு இருக்கு. ஓகே, அது வந்துட்டு நம்ம பார்க்க போறோம். அது வந்துட்டு யூடியூப் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் சரி அதுக்கான வீடியோஸும், யூடியூப்ல ஏதாவது அப்டேட் வந்தாலும் அதுக்கான வீடியோஸும் வரும். ஒரு விஷயத்த சின்னதா தப்பு பண்ணாலும் நமக்கு வந்துட்டு மண்டை மேலே கொட்டி துரத்தி விட்டுருவாங்க, அதையும் வந்துட்டு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு யூடியூப்ல, சின்னது கிடையாதுங்க. நீங்க ஒரு மிட் ரோல் ஆட் அப்படின்னு வரும். அந்த ஆடு வைக்கிற முதல் கொண்டு எல்லாமே வந்துட்டு ஸோ ரொம்ப மைன்யூட்டா பார்த்தோம்னா நம்மளாலே வந்துட்டு யூடியூப்ல நிறைய வருமானம் அப்படின்றது ஏர்ன் பண்ண முடியும். சரி, ஓகே. அடுத்தது நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன பற்றினது. நான் எங்கேயாவது வெளியில போறேன், நான் ஏதாவது ஒரு விஷயம் வாங்குறேன் பிடிக்கிறேன் அப்படின்னா, இப்ப வந்துட்டு பிளாக் மாதிரி சொல்றேன்னே வச்சுக்கோங்களேன், பிளாகும் இதுல வரும். நான் வெளியில போய் ஏதாவது பொருள் வாங்குறேன், அது கம்மி ரேட்ல இருக்கு அப்படின்னா அதையும் நான் இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த சேனல்ல நான் கொண்டு வருவேன். டிரைவிங் பண்றது கம்பல்சரி வரும். ஏன்னா அடிக்கடி இப்ப டிரைவ் பண்ற ஆப்ஷன்ஸ் அமைஞ்சிருக்கு. வெளியில போவேன், அதை வந்துட்டு ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன் அப்படின்றது இருக்கும். அப்படி இருக்கிற மாதிரி தான் வீடியோஸ் அப்படின்றது மேக் பண்ணுவேன். முடிஞ்சா ஷார்ட் ஷார்ட்டாகவே நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சேனல்ல இனி தொடர்ந்து வரப்போகுதுங்க. இன்னும் உங்களுக்கு இன்னும் எக்கச்சக்கமான பயனுள்ள இன்ஃபர்மேஷன் கொண்ட வீடியோஸ்லாம் நம்ம பண்ண போறோம். மோட்டிவேஷனலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபைனான்சியல் டிப்ஸாக இருக்கட்டும். அதுக்காக நான் ஃபைனான்சியல் அட்வைசர் ஸோ வந்து ப்ராப்பர் அப்படின்றது கிடையாது. எனக்கு இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமா அனுபவம் இருக்குங்க, அதை வச்சு தான் நான் சொல்றேன் நான். ஏன்னா 8 வருஷம் எனக்கு வந்துட்டு சேல்ஸு, கலெக்ஷனு, உள்ள இன்டீரியர் எல்லா இதுலையுமே எனக்கு அனுபவம் இருக்கு. இதை வச்சு நான் அதில் வந்துட்டு பேச போறேன் நான். அதே போல லோன் ஆப் மட்டும் அப்படின்றது கிடையாது. Loan app, collection, so repayment பண்ண முடியல, இந்த மாதிரி எக்ஸெட்ரா என்ன விஷயமாக இருந்தாலும் சரி ஓவரால் எல்லாமே வரும். இந்த சேனல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்களா, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, உங்களுக்கு கிளாமர் வேணுமா கிளாமர் இருக்கு, உங்களுக்கு வந்துட்டு அதாவது ஃபேமிலி சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே இந்த சேனல்ல இருக்கும். நம்ம ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவை? நிம்மதி, மோட்டிவேஷனல் தேவை, நிம்மதி இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும். இந்த குருஜி அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, பயங்கரமா பேசுவார், செம்மையா இருக்கும் அந்த ஸ்பீச் எல்லாம். அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு நிம்மதி தேவை, பீஸ்ஃபுல்லா இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் நமக்கு நிம்மதி இருக்காது. நமக்கு இப்ப நிலையில்லாத ஒரு வாழ்க்கை, தூங்கி எந்திரிச்சா அது நிரந்தரமா, தூங்கி எந்திரிப்போமா, கண்ணை மூடி நம்ம தூங்குறோம், காலையில எந்திரிப்போமா அப்படின்றது கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நிலையில்லாத ஒரு லைஃப்ல.
ஸோ மோட்டிவேஷனல் இருக்கும், உங்களுக்கு வந்துட்டு பணத்தை பத்தி இருக்கும், பணத்தை திரும்ப கட்ட முடியல அதை பத்தியும் இருக்கும். ஸோ ஆன்மீகமும் மேக்ஸிமம் நான் கோயிலுக்கு போவேன் அதிகமாக, அந்த ஆன்மீகமும் இதுல கண்டிப்பா வரும். கோயிலுக்கு போனால் அந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன, அந்த கோயில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, போனால் என்ன என்னுடைய வாழ்க்கையில மாறுனுச்சு அப்படின்றது வரும். அதனாலதான் இது நான் கழுத்திலே போட்டிருக்கேன் நான். ஓகே, எனிவே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே இருக்குங்க. எல்லா கண்டென்ட்டுமே இந்த சேனல்ல வரப்போகுது. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல் அப்படின்றது இருக்குது. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று லோனுக்குன்னு தனியாக ஒரு சேனல் இருக்கு, அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா நம்ம இனி தொடர்ந்து டெய்லியும் நம்ம சந்திக்கலாம். உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கேளுங்க, அதை பத்தி வீடியோ பண்றோம்னா சொல்லுங்க. ஒருத்தர் வந்துட்டு அதை பற்றி கேட்டாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வீடியோ பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வீடியோ பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பா அந்த பதிவு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணும். அதுக்கப்புறமா இதுல நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்றதுக்காக தான் இதை முன்னாடி கொண்டு வந்து வச்சேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு இது வந்துட்டு காலியாகிற வரைக்கும் நம்மளால யாருமே நம்மளை வந்துட்டு ஸ்டாப் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு துணிச்சல் உங்களுக்கும் வேணும். வாழ்க்கையில எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம தைரியமா இருந்தாதான் முடியும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஃபுல்லா புகை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, புகை பிடிச்சிட்டே இருந்தா காலியாயிடும் உள்ற. நீங்க ஒண்ணுமே பண்ணாம வீட்டுல இருந்து உங்களுக்கு உள்ற ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா? கிடையாது. நீங்க புகை பிடிச்சிங்க, அதனால வந்து லங்ஸ்ல வந்து ஏதாவது நுரையீரல் வந்து காலியாகி போச்சு, அவ்வளவுதான். அப்ப நம்ம ஏதாவது ஒரு வாழ்க்கையில நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அந்த மாற்றம் தான் இது. நம்மளோட இம்ப்ளிமெண்ட் அதுல இருக்கணும். அப்ப நல்லது நடக்கணும்னா நல்ல ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணி நல்ல உடலை கட்டுக்கோப்பா வச்சிருந்தோம்னா ஸோ நல்லா இருக்கும், அவ்வளவுதான். அதனால நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சரி, அதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும். என்னுடைய இதுலயே நான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த சேனல் எல்லாமே. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ஃபர்மேட்டிவ் சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு வந்துட்டு vlog பண்ணியிருக்கேன். ஸோ அது பாருங்க, கடல்ல போய் மீன் வாங்கிட்டு வந்து நான் வந்து வீட்டிலேயே செஞ்சு அதை வந்துட்டு வீடியோவா எடுத்திருக்கிறேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ போய் மறக்காம பாருங்க. பாய்.